அருள் அனுபவம் பெறக்கூடிய இடம் வந்து இரு கண் இணையும் இடம் இரு கண் உச்சந்தலை இப்படி பலவேறப்பட்ட அருள் அனுபவம் பெறக்கூடிய அடியோர்களுடைய தரத்திற்கேற்ப அருள்நிலைக்கேற்ப இந்தந்த இடங்களில் நின்று அவர் காட்சி கொடுக்குறார் அப்படின்னு நெற்றிக்கண்ணில் பெறக்கூடிய அருள் அனுபவத்தை காட்டி கண் முதல் நந்தி அந்த நெற்றிக்கண்ணில் பெறக்கூடிய அனுபவத்தை காட்டி களும் அது எனக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னா அருள் அருள்நிலையில் நிலையில் எனக்கு ஒரு விழிப்பை தந்தது குருவ மையத்தில் பெறக்கூடிய அனுபவம் எனக்கு நெற்றிக்கண்ணை குருவப்பூட்டை திறந்து காமிச்சது நம்மளுடைய உடம்புல பலவிதமான முடிச்சுக்கள் உள்ளது என்ன முடிச்சு அப்படின்னு கேட்டால் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் முடிக்கப்பட்டிருக்கு அந்த முடிச்சுக்கள் அவிழ்ந்தால்தான் நம்மளால் பேரண்ட நாயகனோடு தொடர்பு கொள்ள முடியும் அவனை அடைய முடியும் அந்த முடிச்சுக்களை அவி அ அவிழ்த்து நம்ம சீராக்குவதற்கு சில நேரத்தில் மிக கடினமான பயிற்சிகள் மூலமாக அந்த சுரப்புகளை மிக கடினமான பயிற்சிகள் அது மாதிரி செய்ய செய்தால் நம்ம அதை செய்ய முடியும் ஆனால் மிக சுலபமாக நம்மளுடைய முடிச்சுக்கள் அழைப்பதற்கு இந்த முத்திரைகள் பயன்படுது அந்த முத்திரைகளை வந்து நாம் ஒரு ஒரு நாளைக்கு மூன்று முத்திரை வீதம் கட்டாயம் இருபத்தி நாலு இருபத்தி நாலு நிமிஷம் நீங்கள் செய்ததான் செய்யணும் காலை மாலை ரெண்டு வேளை எனக்கு தாள் அனுபவம்னு ஒரு அருள் அனுபவத்தை இறைவன் கொடுத்தான் அந்த தாள் அனுபவம் எப்படி இருந்தது அகண்ட பிரபஞ்சத்தோடு ஒரு எல்லையில் அது அதுக்கு நிர்ணயமே காண முடியாது அவர் எப்படிப்பட்டவர்னு முதலே சொல்லிட்டாரு யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை யார் அறிவார் இதன் அகலமும் நீளம் அகல நீளம் காண முடியாத பரஞ்சோதி பரம்பொருளினுடைய தன்மையை எனக்குள்ளே செலுத்துவதற்கு இறைவன் எனக்கு கருணை பண்ணனா எப்படி கருணை பண்ணான் விண்ணின்று சூழ்ந்து வினக்கு ஈடாய் இந்த இந்த மெய் வந்து எதை எதையை அடிப்படையாக கொண்டு வந்தது நாம் போன பிறவில் சேர்ந்த லாபம் நஷ்டம் இன்பம் துன்பம் இவைகளை ஆதாரமாக கொண்டு இந்த பிறை வந்திருக்கு அப்போ இந்த வினைக்கு ஈடாகிய இந்த மெய்யை கொண்டு இந்த வினை கடந்த ஒரு நிலைக்கு என்னை அழைத்து செல்வதற்காக வேண்டி பேரன்ற நாயகன் இங்கே வந்தான் விண்ணின்று இழிந்து அவன் அதாவது இதே கருத்தை மணிவாசக பெருந்தகையும் இந்த கருத்தை சொல்கிறாரு வான் பளித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொள்ள வந்த வள்ளல் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அப்போ வான் பளித்து வானை விட்டுட்டு இந்த மனிதர்களை ஆட்கொள்வதற்காக வேண்டி பரம்பொருள் வருகின்றதுன்னு எல்லா அருளாளர்களும் சொல்லியிருக்கிறாங்க அது மாதிரி இவர் சொல்கிறாரு வானத்திலிருந்து இறங்கி வந்து இழுஞ்சினா இறங்கி வந்து அப்படின்னு அர்த்தம் வானத்திலிருந்து இறங்கி வந்து என்னை ஆட்கொள்வதற்காக வேண்டிய இறைவன் வந்தான் அதுக்கு எதுக்கு வந்தான் அப்படின்னா தன்னின்ற தாளை தலைக்காவல் வைத்து நான் எங்கே அருள் அனுபவம் பெற வேண்டும் எது சிதம்பர விலாசம் எது அருட்பிரகாசம் எது வந்து என்னுடைய முகவரி அவருடைய அனுபவ விலாச பிரகாசம் அந்த அருள் பேரண்ட நாயகனுடைய அருள் அனுபவம் எங்கே நிலை கொண்டு நிற்கின்றதுங்கக்கூடிய அனுபவ எல்லையை காட்டி அந்த த தலைவாசலில் நின்று அதை காட்டி அது மட்டும் அங்கே நின்று காட்டினா போதுமா அப்படின்னா அதனுடைய ப பதிவாக இந்த மெய் வந்து வினைக்கு ஈடானது நல்வினை தீவினை கலந்து வந்தது இந்த நல்வினை தீவனை கலந்து வந்த இந்த மெய்யை வினை அறுப்பதற்காக வேண்டி உள் நின்று உருக்கி உருக்கம்தான் நமக்கு ரொம்ப ஆதாரமாக தேவை என்ன உருகணும் நான் என்ன தவறு செஞ்சாலும் இறைவன் சன்னிதானத்தில் என இறைவனே என் முன்னால் இருப்பதாக ஒரு பாவனை வைத்துக்கொண்டு இனி நாளைக்கு இதே தவறு செய்யக்கூடாது இன்றைக்கு செய்த தவறுக்கு நான் உன்னிட மன்னிப்பு கேட்டுகின்றேன் அடுத்து இந்த தவறை நான் செய்யக்கூடாதுன்னு நம்ம எல்லாருமே இதை உணரணும் அப்படி உணராத பட்சத்தில் இந்த இந்த வினைக்கு ஈடாகிய இந்த உடம்புலேருந்து நமக்கு விடுதலை கிடைக்காது அப்போ ஒவ்வொரு கணமும் நான் நான் அதை அனுபவித்து நான் இந்த அருள் அனுபவம் பெற வேண்டும் வினைக்கு ஈடாகிய இந்த உடல்லேருந்து நான் விடுதலை ஆகணும் அப்படின்னு நம்ம இறைவன்கிட்ட வேண்டி கொண்டோம்னா நின்று உருக்கி ஓர் ஒப்பில்லா ஆனந்த கண்ணின்று காட்டி களி களிம்பருத்தானே அப்போ எல்லா அருள் அனுபவங்களும் கண்ணில் பெறக்கூடியதான அருள் அனுபவங்கிறது சிவயோகத்தில் உள்ளது வெவ்வேறு விதமான யோகிகள் தங்களுடைய யோக அனுபவத்தை கொண்டு வெவ்வேறு விதமான அனுபவத்தை பெறுகின்றார்கள் இப்போ சிவ யோகம் கண்ணில் பயிலக்கூடியது தலையில் அனுபவ விலாசத்தை பெறக்கூடியது உடம்பு முழுசு அந்த அந்த நிலைப்பாடு பெருகிருச்சுன்னா கண்ணில் அது ஏதோ ஒரு விதத்தில் தங்களுடைய நிலைப்பாடை உணர்ந்து அடியவர்கள் முன்னால் நிக்கும்போது இந்த அருளாளர் இந்த நிலையை அடைந்தவர்னு காட்டி கொடுக்கக்கூடிய ஏனையவருக்கு அது தெரியாது ஏதோ அவங்கவங்க கற்பனைக்கு தகுந்த மாதிரி அந்த கண்ணில் நின்று முழறக்கூடிய ஒளியை வச்சுப்பாங்க ஆனால் அருள் அனுபவம் பெற்றவர்களுடைய கண்ணை பார்த்தா கண்ணின்று களிம்பு அறுத்தானே இந்த ஆள் வந்து கண்ணில் அறு பெறக்கூடிய அனுபவத்தை பெற்று களிம்பு அதாவது ஆணவ மாதி மலங்கள்ங்கிறது களிம்பு அப்படின்னு அர்த்தம் உயிருக்கு வந்து களிம்பு அனாதியானது செம்புக்கு களிம்பு எப்படி அனாதையோ அது மாதிரி உயிருக்கு ஆணவ மலம் மாயாமலம் கண்ம மலம் அனாதியானது அந்த க அந்த அருள் அனுபவம் கிடைச்ச உடனே இந்த உடல் சார்ந்த குற்றங்கள் அனைத்தும் நீங்கிருச்சு இந்த உடலில் ஆணவ மலம் தலைப்பட்டால் என்னை ஒருத்தங்க திட்டாங்கன்னா உடனே எனக்கு கோபம் பயங்கரமாக வரும் என்னை நான் நான் செய்த தவறு என்னென்னு நம்ம ஒருபோதும் யாருமே உணரமாட்டோம் ஆனால் அருள் அனுபவம் தலைப்பட ஆரம்பித்த பிறகு ஒருவேளை நான் இந்த தவறு செஞ்சதுனால இப்போ எல்லாருமே யோசிக்கிறாங்க பாருங்கள் இன்னைக்கு இப்போ சாயங்காலம் ஒரு அடியோர் வரலைன்னா என்ன யார் செஞ்சுருப்பா யாராவது ஒருத்தங்க அவங்க மனதை புண்படுத்திருப்பாங்களான்னு யோசிக்கிறாங்க பாருங்கள் அது நம்ம செய்தோமா அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே உணரணும் அப்படி ஒரு நிலைப்பாடு தான் அருள் அனுபவத்தின் வாசலுக்கு நம்மளை அழைச்சிட்டு போகும் அதனால் உள்ளின்றி உ உருக்கி ஓர் ஒப்பில்ல ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பறித்தானே அவன் நம்மளோட ஆனந்தத்தை நம்மளை கண்ணில் நின்று காட்டி கொடுத்தான் இப்போ அருள் அனுபவம் பெறக்கூடிய இடம் வந்து இருகண் இணையும் இடம் இரு கண் உச்சந்தலை இப்படி பலவேறப்பட்ட அருள் அனுபவம் பெறக்கூடிய அடியவர்களுடைய தரத்திற்கேற்ப அருள்நிலைக்கேற்ப இந்தந்த இடங்களில் நின்று அவர் காட்சி கொடுக்குறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் களிம்பு அறுத்தான் எங்கள் கண்ணுதல் நந்தி களிம்பு அறுத்தான் அருட்கண் விழிப்பித்து களிம்பு அணுகாத கதிரொலி காட்டி பளிங்கில் பவளம் பதித்தான் பதியேன் பழுங்கன்னா வெள்ளையா இருக்கிறது அதில் பவளம் பதிக்குதுன்னா நம் நம்மளுடைய அனுபவத்தில் தோற்றப்படுவதே வெள்ளையோடு வெள்ளையாக இருந்ததுன்னா எதுவுமே பழிச்சுன்னு தெரியாது அந்த வெள்ளைக்கு மேலே ஒரு சிவப்பு இருந்ததுன்னா அது பழிச்சின்னு தெரியும் அப்போ சூரியகலை சந்திரகலைங்கக்கூடிய இரண்டும் தன்களையும் அந்த சூரியகலை அந்த செம்மைக்கலையும் இரண்டும் இணைந்து நம்மளுக்கு அருள் அனுபவத்தை தரான் எப்படி அறுத்தான் கழும்பு அறுத்தான் எங்கள் கண்ணுதல் நந்தி நெற்றிக்கண்ணில் பெறக்கூடிய அருள் அனுபவத்தை காட்டி கண் முதல் நந்தி அந்த நெற்றிக்கண்ணில் பெறக்கூடிய அனுபவத்தை காட்டி களும் அது எனக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னா அருள் அருள் நிலையில் எனக்கு ஒரு விழிப்பை தந்தது குருவ மையத்தில் பெறக்கூடிய அனுபவம் எனக்கு நெற்றிக்கண்ணை புருவப்பூட்டை திறந்து காமிச்சது இந்த நெற்றிக்கண் புருவப்பூட்டு அப்படிங்கக்கூடிய தலைப்பிலேயே புருவப்பூட்டுங்கக்கூடிய தலைப்பிலேயே பெருமானார் சில பாடல்கள் எழுதியிருக்கிறாங்க அப்போ நான் இந்த அருள் அனுபவம் பெற்றதுனால எனக்கு புருவப்பூட்டு திறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அருட்கண் விழிப்புத்து களிம்பணியாத கதிரொலி காட்டு நான் ஒரு தடவை புருவப்பூட்டை திறந்துட்டு நான் சாப்பிட்டுட்டு நான் தூங்கிட்டு நான் விருத்தி பண்ணிவிட்டு நான் இன்னும் பேரம் பேசி இவங்க கிட்ட என்ன பொருள் வாங்களா இவங்ககிட்ட என்ன பொருள் வாங்களா அப்படின்னா நான் சாப்பிட்டு தூங்கி இந்த அருள் வந்த பிறகும் கூட நான் ஒரு வியாபாரம் செய்கின்றேன் அப்படின்னு தான் அர்த்தம் நான் இது வந்து வியாபாரம் இல்லை நான் வந்து இதை இதை கொடுத்தா இதை தரேன் நான் உங்களுக்கு நெற்றிக்கண் உருவப்போட்டை திறந்து வச்சால் நான் உங்களுக்கு என்ன தரணும்னா நான் ரெண்டே முக்கால் லட்ச ரூபா தரணும் ஏழை முக்கால் லட்ச ரூபா தரணும் அப்போ தான் நான் உங்களுக்கு புருவப்போட்டை திறக்க முடியும் அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து அருள்நிலைப்பாட்டுக்கான காரியம் இல்லை இது பொருள் நிலைப்பாட்டுக்கான காரணம் காரண காரியம் இதனால் பெறக்கூடிய அருள் அனுபவங்களும் நிலைத்து நிற்க போகிறதில்ல அப்போ நெற்றிக்கண் உருவப்போட்டை திறந்த அருளாளர் திறந்து விடுற அருளாளர்களுடைய தகுதியை பொறுத்து திறந்து கொள்ளக்கூடிய அருக்கு அருக்குருவனுடைய தகுதியை பொறுத்து அந்த சீடனும் அந்த நிலைப்பாட்டை உணர வேண்டும் அதிலிருந்து அவனுடைய பயிற்சியும் முயற்சியும் தோங்க வேண்டும் சரி எனக்கு நெற்றிக்கன் உருவப்பட்டு எங்கள் குருநாதர் திறந்துட்டார் நான் வழக்கம் போல் சாப்பிட்டு வழக்கம் போல் தூங்கி வழக்கம் போல் புறப்பம்பு பேசி வழக்கம் போல நான் என்னுடைய நிலைப்பாடை என்னுடைய யானை எனதை நான் போற்றி பாதுகாத்து கொண்டிருந்தோன்னா அந்த யான் எனதுங்கிறதை இங்கே முளைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல்களை சொல்கிறாங்க நான் என்னுடைய யான் எனதுங்கிறதே நான் பொத்தி பொத்தி பாதுகாத்துட்டு வந்தோம்னா அந்த யான் இருக்கிற இடத்துல இந்த அருள் ஒளி பாயாது அது வந்து பச்சை திரை கருப்பு திரை நீலத்திரை அப்படிங்கக்கூடிய திரைகளால் அது மறைத்து கொள்ளப்பட வந்தா நான் எனதுங்கிறது எங்கோ ஒரு தவறு நடந்திருக்கு நமக்கு ஏதாவது ஒரு மன ஒருத்தர் இருந்ததுன்னா எங்கோ ஒரு தவறு நடந்திருக்கு அப்போ அதை தூக்கியும் சுமக்கக்கூடாது இறைவன் சன்னிதானத்தில் போய் எந்த தவறு எங்கே நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலப்பா ஆனால் இனி நாளைக்கு இந்த தவறு நடந்து எனக்கு ஒரு மனவேதனை வரக்கூடாது என்னுடைய மனவேதனையை நீ நீக்கி தரணும்னா நான் தவறு செய்யாமல் இருக்கணும் என்னுடைய மனச்சாட்சி படி நான் வந்து நான் செம்மையான வாழ்வு வாடணும் அதுக்கு நீ எனக்கு கருணை பண்ணு இன்னும் மேலால் பெறக்கூடிய புருவ மையத்தில் மட்டும் பெறக்கூடிய அனுபவம் இல்லை அதற்கு மேல் அதற்கு மேல் அதற்கு மேல் பரவழி அனுபவம் அதனுடைய உச்சி எல்லைக்கு அந்த அதனுடைய அட்மோஸ்ட் இதுக்கு பிறகு நம்ம அடைய வேண்டிய ஒரு நிலை இல்லை அடைய வேண்டிய அனுபவம் இல்லைங்கக்கூடிய நிலைப்பாடு வரைக்கும் நான் போகணும் அதுக்கு எனக்கு இந்த புருவப்பூட்டை திறந்தால் மட்டும் போதாது இதற்கு மேல் இதற்கு மேல்னு நான் காண முடியாத ஆழத்திற்குள் நான் போக வேண்டும் அதுக்குன்னு எனக்கு அருள் சொல் அருள் செய் அப்படின்னு வேண்டாரு கணும் களிம்பு அணுகாத கதிர்வழி காட்டி அப்போ அந்த நிலைப்பாடு நம்ம வரணும்னா கதிர் ஒளி அதாவது சூரியகளையும் சந்திரகளையும் இணைந்து சுழுமுனை வழியாக பயணித்து உச்சந்தலைக்கு மேலே போய் அதில் ஏழு நிலைப்பாடாக வெளி அனுபவம் இருக்கு அந்த வெளி அனுபவத்தை கடந்து சதாசம மண்டலத்துக்கு போய் அதற்கு மேல் பெறக்கூடிய ஒளி வெள்ளத்தில் உள்ள கிரணங்கள் எனக்கு உச்சந்திலை வழியாக உள்ளே பாய்ந்து அந்த என்னுடைய உண உடம்பு முழுவதும் பொங்கித்தது மணி ஏதோ அது வந்து தொட்டு விட்டு திரும்ப மறைந்து விடுவதற்கு ஏது உண்டு அதனால தான் அடிய அருளாளர்கள் வந்து எனக்கு நீ வந்து காட்டினாய் இந்த இடத்துல நீ எனக்கு காமிச்சு கொடுத்த அதுக்கப்புறம் நீ என்னை மறந்துட்டேன் அப்போ பிரிவு பிரிவுற்ற அருள் தான் நான் பெற்றுக்கனே தவிர பிரிவு அற்ற அருள் நான் பெறலை அதனால் பிரிவுறான் எனது இன்னருளை காட்டி அப்படிங்கிறாங்க அப்போ நான் நிரந்தரமாக அந்த அருள் அனுபவத்தோடு நான் தொடர்பு வச்சுக்கணும் தொடர்பு எல்லைக்கு அப்பாலாம் நான் போயிட்டேன்னு சொன்னால் எனக்கு மாயை வந்து பற்றிக்கும் அதனால் நான் என்னை வந்து உனது தொடர்பு எல்லைக்குள் வைத்துக்கொண்டு இந்த களிம்பு அறுத்ததோடு நின்று விடாமல் அருள் ஒளி காட்டி எனக்கு அந்த ஒளி அனுபவத்தை காட்டி பளிங்கில் பவளம் பதித்தான் பதியே அந்த பதி தலைவன் பதினா இன்னொரு இடம் இருப்பிடம் பளிங்கில் பவளம் பளிங்குன்னா வெள்ளையும் பவளம்னா சிவப்புமாக சிவசக்தி சூரிய சந்திர கலைகள் இணையும் இடத்தில் பெறக்கூடிய அருள் அனுபவமாக சுழுமுனை கடந்து பெறக்கூடிய அருள் அனுபவமாக எனக்குள் அந்த நிலைப்பாட்டை காட்டி அருள்னா நான் அருளொளியும் பதித்தான் அப்படிங்கிறார்